புதுச்சேரியில் உள்ள தனியார் பள்ளியில் மாணவர்களின் வாசிப்பை தூண்டும் வகையில் நவராத்திரியை முன்னிட்டு புது முயற்சியாக சமத்துவ புத்தகங்கள் கொலு கண்காட்சி வைக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி திருபுவனை பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் நவராத்திரி விழாவினை முன்னிட்டு புது முயற்சியாக சமத்துவ புத்தக கொலு வைக்கப்பட்டுள்ளது. மாணவர்களின் வாசிப்பை தூண்டும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த புத்தக கொலு மாணவர்களையும் பெற்றோர்களையும் வெகுவாக கவர்ந்துள்ளது. பள்ளி நூலகத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட 200க்கும் மேற்பட்ட புத்தகங்களை கொண்டு இந்த புத்தக கொலு ஆசிரியர்களால் உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் முதல் அடுக்கில் சமத்துவத்தை போற்றி நெறி அருளும் பைபிள், குரான், பகவத்கீதை போன்ற நூல்கள், இரண்டாம் அடுக்கில் வாழ்வியல் விழுமியங்களை வழங்கும் நூல்கள் என ஒவ்வொரு அடுக்கிலும் பன்னோக்கு மற்றும் பல்துறை நூல்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. ஒவ்வொரு நாளும் புத்தக கொலு முன்பு ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் தங்களை கவர்ந்த புத்தகங்களை பற்றி ஒரு நிமிட பகிர்வு செய்து கொண்டு வருகின்றனர். கொலுவில் காட்சிப்படுத்தப்பட்ட நூல்களிலிருந்து மாணவர்கள் விருப்ப நூலொன்றில் ஒரு பக்கம் வாசித்து மகிழ்கின்றனர். அவர்களின் அன்றாட வாசிப்பு பள்ளியின் வலையொலியில் பதிவிடப்படுகிறது. மாலை பள்ளி முடித்தவுடன் பயனுள்ள புத்தகங்களின் பக்கங்களை ஆண்டு முழுவதும் 3 நிமிடம் வாசிக்க உறுதியெடுக்கப்பட்டது.